வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள் ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போது அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆஹ் மாதத்துல ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு பதி பனிரெண்டாம் வக்ர நிலையை அடைகிறார் பனிரெண்டாம் இடம் அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் அடுத்து பதினேழாம் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார் அடுத்த பதினெட்டாம் தேதி ஏழாவது மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர் ார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகி இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் மீன ராசி என்பர்களுக்கு ஜூலை மாதம் ஜூலை மாதத்துல இந்த மீன ராசி என்பர்கள் நிறைய ஒரு இருக்க போகுது அடையும் போது கொஞ்சம் பெட்டரா ஃபீல் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் என்னமோ செஞ்சிட்டு இருக்கிறீங்க என்னமோ நடந்துட்டு இருக்குது நாங்க பாட்டுக்கு ஏதோ டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் இந்த வக்ரநிலை வரும்போது அந்த சனி பகவான் பதிமூன்றாம் தேதி வக்ரம் அடைகிறார் அந்த வக்ரநிலை அடையும் போது ஒரு பெட்டர் ஃபீலிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த ஒரு மாதத்தை அனுபவிக்க போறீங்க ஏன்னா இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சூரியன் குரு ஐந்தாம் இடத்துல அந்த புதன் அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த செவ்வாய் கேது இந்த மாதிரியாக அப்படியே ராசி ஃபுல்லா உங்களுக்கு அடுத்த ராசி ஃபுல்லா கிரகங்களா இருக்கிறதுனால எல்லா விதமான ஒரு வாய்ப்புகள் எல்லா விதமான ஒரு நிலைப்பாடுகள் எல்லாமே நிரந்தரம் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரம் ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை அடுத்து ஒரு வெளிநாடு போகணும் முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஒரு மேற்படிப்பு படிக்கணும் ஆசைப்படுறீங்க அதுல ஒரு சாதகமான சூழ்நிலை அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த மீன ராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது இந்த மாதத்துல மீன ராசி அன்பர்கள் குடும்பத்தோட சில ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க ஆன்மீக பயணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீண்ட நாட்களாக சில பிரார்த்தனைகள் நேர்த்தி கடன் எல்லாம் வச்சிருப்பீங்க அதெல்லாத்தையுமே இந்த ஜூலை மாதத்துல போய் பண்ணிட்டு வாங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏன்னா திரும்ப சனி வக்கர நிலை நிவர்த்தி அடைஞ்சு வந்தாலுமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது இந்த மாதிரியான ஒரு இடைப்பட்ட டயத்துல தான் நம்ம சில நேர்த்தி கடன் எல்லாம் செலுத்தணும் செலுத்தாம இருந்தோம் அப்படின்னா இன்னமும் தெரிய பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும் அதனால குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போறது குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது இதெல்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் ரிலீஃப் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல அந்த சுக்கரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெளி இடத்துல போய் வேலைக்கு போறீங்க அப்படின்னா பண வரவுகள் சூப்பரா இருக்கும் வெளியூருக்கு போய் நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் டிராவலிங்லயே இருப்பீங்க இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஜூலை மாதம் ஒரு வாரம் ஒரு இடத்துல இருக்கிறது சென்னையில இருக்கிறது ஒரு வாரம் பெங்களூர்ல இருக்கிறது ஒரு வாரம் கோயம்புத்தூர்ல இருக்கிறது ஒரு வாரம் வேற இடத்துல ஃபாரின்ல இருக்கிறது இந்த மாதிரியாக டிராவலிங்லயே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்படி டிராவலிங்ல இருக்கிறதுனால ஏதாவது பாதிப்புகள் வருமா உடல் அளவு பாதிப்புகள் அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு எல்லாம் எதுவுமே வராது ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் ஒண்ணுமே வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த சூரியனும் குருவும் இருக்கிறாரு அதனால ஹெல்த் ரொம்ப டெவலப்பா தான் ஆகும் ஒரு உடல் வலிமைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இதனால் வரைக்கும் ஒரு மந்த தன்மையோட இருந்த இந்த மீனராசி என்பர்கள் அந்த சனி வக்ர நிலை அடையறதுனால அந்த மந்த தன்மையிலிருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஒரு சுறுசுறுப்பா இது நாள் வரைக்கும் காலையில எந்திரிக்கிறதுக்கே முடியாது என்னமோ ஒரு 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 இது மாதிரியா இருக்கும் மூடே அப்செட் ஆன மாதிரி இருக்கும் ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல அதிகாலையில எந்திரிச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு ஒரு தெய்வ வழிபாடு இப்படி அடுத்தடுத்து உங்களுடைய ரொம்ப செலவழிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல <kālaki> உங்களுக்கு <dead love> ஏதாவது ஒரு ப்ரமோஷன் பார்த்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால உங்களுடைய குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி நீங்கள் இந்த ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் எழுதிக்கலாம் அதனால ஒரு ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்ன்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும் இந்த ஒரு ப்ரமோஷன் மூலமாக லைஃப்ல பார்த்தீங்கன்னா நிறைய வருமானம் சம்பாதிக்க கூடிய ஒரு தருணம் குடும்பம்லாம் அப்புறம்தான் வருமானம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியாக இந்த மீன ராசி என்பர்கள் வருமானத்தை நோக்கியே இந்த காலகட்டம் முழுவதுமாக பயணிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த மீன ராசி என்பர்கள் மிக பெரிய அளவுக்கு அந்த வருமானத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க இந்த மாதிரியான ப்ரமோஷனுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் யார் யாரெல்லாம் அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி மாற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த பதவி மாற்றத்தினால ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது பதவி மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை இன்க்ரீஸ் ஆகும் ஒரு சூப்பர் சூப்பரிண்டா இருந்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு போறக்கூடிய ஒரு டைம் அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரியா இருக்கிறவங்க அதுக்கு மேல போகக்கூடிய ஒரு டைம் இப்படி அந்த பதவி உயர்வுகள்ன்றது அடிக்கடி உங்களுக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளியூர் வெளிநாட்டுலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் சாதாரணமா சொந்த ஊர்லயே இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ ஒரு நல்ல ஒரு மாற்றம்னா வெளியூர் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொழில் வை வயசும் சரி அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துலையும் சரி நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த காலகட்டம் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் வேலையில உத்தியோக உயர்வு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வருமான உயர்வு நீங்க நினைத்த இடத்துல உங்களுக்கு நினைத்த ஒரு டிமாண்ட் அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சிருப்பீங்க அதெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு ஆனாலும் எங்களுக்கு அந்த இந்த கால் லெட்டர் வரவே இல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு லெட்டர் வரவே இல்ல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் ஈஸியாக எளிதாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சனி வக்கர நிலை அடையிறது தான் அடுத்து சூரியன் குருவும் நான்காம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய ராசி அதிபதியும் நான்காம் இடத்துல இருக்கிறது தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களுக்கு ஒரு அத்தியாயமாக ஒரு பேஸ்மெண்டாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த இன்டர்வியூலையும் நல்ல சக்சஸ்ஃபுல்லான ரேட்டிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா பலன்கள் அடுத்து அஹ் உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்